வணக்கம். DMA channel சார்பாக உங்களை சந்திக்கிறது ரைட்டர் Kasi.Dhinakar. கதை கேளுங்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய கதைகள் சிலதை நான் சொல்லிக்கிட்டு வரேன். நிறைய வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க, சில பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சொல்ல வர என்னுடைய சொந்த கதைகள் எதுவுமே இது அது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குது, அதிலிருந்து திருடினேன், அதிலிருந்து பேஸ் பண்ணேன், அதிலிருந்து அப்படியே உல்டா பண்ணேன், அப்படியெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. சொந்த கிரியேஷனாக இருக்கும். எல்லா விதமான ஜானர்லையும் என்னால் கதை பண்ண முடியும். அப்படி ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் ரொம்ப கம்மி. சென்டிமெண்ட் எழுதுறவங்களுக்கு காமெடி வராது, காமெடி நல்லா எழுதக்கூடிய சில ரைட்டர்ஸ்க்கு சென்டிமெண்ட் வராது. நாடக காலத்துலேயே அது உண்டு. நான் காமெடியும் எழுதுவேன், சென்டிமெண்ட்டும் எழுதுவேன். எல்லா ஜானர்லையும் ஸ்க்ரீன் பிளே பண்ண தெரியும். நான் கூடிய மட்டும் எதில் எக்ஸ்பர்ட்னா சட்டையர். ரொம்ப அருமையான சட்டையர் பண்ணுவேன். அந்த சட்டையர் எழுதுறதுக்கு ரைட்டர்ஸ் ரொம்ப கம்மியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் என்னுடைய சர்க்கிளில் நான் ஒருத்தன் தான் சட்டையருங்கிறது என்னென்னா, ஒரு ஹியூமரை சிரிச்சு உங்களை அதை பார்த்த உடனே நீங்களும் சிரிக்கணும். அந்த கதாபாத்திரங்களை நம்ம கிண்டல் பண்ணால் கூட நீங்கள் சிரிப்பீங்க. அந்த கதாபாத்திரம் அந்த கிண்டல் பண்ணுறதன் மூலம் கூட ஒரு கதாபாத்திரம் கிண்டல் பண்ணுறதன் மூலம் ஒரு மெசேஜை சொல்லுவோம். ஒரு கசப்பான மெசேஜை கூட காமெடியாக சொல்லுவோம். எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஸ்டைல் அது. ஸோ அந்த மாதிரி நான் மாஸ்டர் அதில். அப்படித்தான் நான் உங்களுக்கு முதல்ல ஒரு கதை சொன்னேன். உங்கள் தற்கொலைக்கு நாங்கள் கேரண்டிங்கிறத தான் மாற்றி தற்கொலை கிராமம்னு ஒரு எபிசோட் சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது எபிசோடில் இந்த நாட்டை விட்டு போகிறேன், அதுலேயும் ஒரு சின்ன சட்டை இருந்தது. இப்போ இந்த எபிசோட் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற மூணாவது எபிசோடு என்னன்னா, குருதி வழியும் கூர்வாள். என்னடா இது புராண டைட்டில் மாதிரி இருக்குன்னு யோசிப்பீங்க. இது ஒரு போட்டிக்காக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய கம்பெனி, சென்னையில் இருக்கக்கூடிய கம்பெனி, காக்னிசன்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த குருதி வழியும் கூர்வாள் அப்படிங்கிற ஒரு இலக்கியமான ஒரு தலைப்புக்கு யாரும் சொல்லாத ஒரு வித்தியாசமான சட்டரிக்கல் காமெடி ஒன்று எழுதி கொடுத்தார். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 3000 பேரில் ஃபர்ஸ்ட். அந்த மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். குருதி வழியும் கூர்வாள்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அது எப்படி உங்களை லீட் பண்ணோம்னா, கூர்வாள்னு ஒரு போர் வீரன் அந்த காலத்தில் இருந்தான், பீரியாடிக்கல், அவன் போரில் கலந்துக்கிட்டான், இப்படி தான் தோணும். அதையும் கொண்டு வரணும், இந்த டைட்டிலையும் ஜஸ்டிஃபை பண்ணணும், ஆனால் உள்ள கதை வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு அந்த கதையை இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு கிராமம், எனக்கு வசதிப்பட்ட எங்கள் ஊர் கிராமம் பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து, அந்த திருநெல்வேலியிலிருந்து 30 கிலோமீட்டர்ல இருக்கிற பொதிகை மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம். பாபநாசம் கமல் படம் எடுத்த அந்த ஊர். அங்கே ஒரு வயசான கிழவி, அவ வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் அவங்க ஹஸ்பண்டு வெள்ளைக்காரங்கிட்ட வேலை பார்த்தவர். அவர் காலத்தில் இருந்த ஒரு கிழவி, அவளுக்கு 100 வயசுக்கு மேலே இருக்கும்னு அந்த ஊர்ல பேசிக்கிறாங்க. அவளுக்கு என்ன மரியாதைன்னா, அவ வந்து வெள்ளைக்காரன் காலத்திலேயே அவ புருஷன் இருந்தான் அப்படின்னா அதல்ல அவளுக்கு புகழ். அவ வந்து வெள்ளைக்காரனுக்கு அந்த அவளுடைய கணவன் அவன் என்ன பண்ணா, அவ்வளவு வெள்ளைக்காரங்க பாதுகாப்பா இருந்த பிரிட்டிஷ் பீரியடில் அவன் வெள்ளைக்காரன் வாழ்ந்த அந்த கோட்டையில சுத்தி அகழி இருக்கும், முதல்ல எல்லாம் இருக்கும். அவன் என்ன செய்யறானே தெரியாது, எப்ப போறானே இந்த மனைவிட்ட சொல்லலை. இப்ப கிழவி செத்து சாக கிடக்கிற கிழவிட்ட சொல்லலை. அவன் யாரும் எதிர்பாராம திடீர்னு வீட்டுல கூட சொல்லாம விருன்னு உள்ள போவான். போய் அந்த வெள்ளைக்காரனை அவன் கத்தியால ஒரு தடவை காயப்படுத்திட்டு ரத்தத்தோட வெளியில, ரத்த காயத்தோட ஒரு தடவை வந்துடுவான். மறுபடியும் எதிர்பாராம ஒரு நாள் திடீர்னு போவான். அந்த வெள்ளைக்காரன் இல்லாம இன்னொரு வெள்ளைக்காரன் இருப்பான் அந்த போஸ்ட்ல, அந்த கோட்டையில. அவனை போய் அதே மாதிரி கத்தியால காயப்படுத்திட்டு அந்த ரத்த காயத்தோட தப்பிச்ச முளைச்சோன் அவனை பிடிக்கடாங்கிறதுக்குள்ள தப்பிச்சு ஓடி வந்துடுவான். இது 2-3 தடவை அவனுக்கு வழக்கம். அப்படி அவன் ஒரு வெள்ளைக்காரனை காயப்படுத்தின அந்த கத்தி, அதுல ரத்தம், வெள்ளைக்காரனுடைய ரத்தமே அதுல தோஞ்சிருக்கு. அந்த மாதிரி கத்திய இந்த பாட்டி என்ன பண்றா, அவன் அந்த கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெட்டி, ஒரு சின்ன ஒரு பழைய காலத்து பெட்டி, ஒரு மரப்பெட்டிக்குள்ள அந்த வெள்ளைக்காரனை காயப்படுத்தி ரத்தம் தோய்ந்த இந்த குருதி தோய்ந்த அந்த கூர்வாழை ஒரு டப்பாக்குள்ள வச்சு பாதுகாத்து வச்சிருப்பான். அந்த அவளுடைய சின்ன குடிசையில, அந்த வீட்டு, அதாவது குடிசையில ஒரு ரூம் மாதிரி, அந்த ரூமுக்குள்ள போய் அதை அடிக்கடி திறந்து பார்த்து கணவனை நினைச்சு அழுதுகிட்டு வருவான். யாரையும் அந்த இடத்துல அந்த பெட்டியை பார்க்கவோ அவங்க உள்ள போகவோ அனுமதிக்க மாட்டான். அப்புறம் கொஞ்ச காலம் வசதி வந்தது. அவளுக்கு ஒரு பையன் இருந்தாரு, அவர் லண்டனுக்கு போனாரு. அங்க போய் அவருக்கு ஒரு பேத்தி வந்துருச்சு. ஆரம்பத்துல அந்த பாட்டி சாக கிடக்குறான். இதெல்லாம் சொல்றோம், இந்த பாட்டி யாரு, அவளுடைய கணவன் எவ்வளவு பெரிய வெள்ளைக்காரங்களை காயப்படுத்தின அந்த ரத்தம் தோய்ந்த கத்தியோட அந்த கூர்வாளோட அந்த பாட்டி அந்த வீட்டுல இருக்கா அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த லண்டன்ல இருந்து இந்த பாட்டிக்கு கடைசி காலத்துல அவளை பாக்குறதுக்காக ஜான்சியினுடைய அம்மா, அவங்க அப்பா, அவங்க லண்டன்ல இருந்து கிளம்பி இங்க வராங்க. ஊரே கூடி நிக்குது. பயங்கரமா அந்த பாட்டி இறக்க போறான்னு அவளுக்கு ஒரு ஏதாவது ஒரு பேரு, கதையில நான் பாட்டி அம்மானே சொல்லிட்டேன். அவளுக்கு 100-120 வயசு இருக்கும்னு பேசிக்கிறாங்கன்னு கதையில எழுதிட்டேன். அந்த பாட்டியை பத்தி பெருமையா வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னமான ஒரு பொம்பளை தெரியுமாவா, அந்த ஒரே கணவனோட வாழ்ந்து இளம் வயசுலயே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு அவர் இறந்துட்டாரு. அந்த பொம்பளை பிள்ளைய வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டான். நல்ல வேளை அந்த பொண்ணு நல்லபடியா அவரோட பொண்ணு இப்படி ஒரு ராம்நாத்ல ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி இப்படி லண்டன்ல போய் இன்னைக்கு பேத்தியோட, இதான் அந்த பேத்தி ஜான்சியா ஏதோ ஒரு பேரான் வேலுநாச்சியார்னு வச்சு ஜான்சின்னு கூப்பிடுறாங்க அந்த பொண்ணை அப்படின்னு அந்த வெளியில இருக்கக்கூடிய அவளுடைய தூரத்து உறவினர்கள் அந்த ஊர்க்காரங்க பேசிக்கிறாங்க. பெரிய ஒரு விஐபி ஒரு டெத் பெட்ல இருந்தா எப்படி கூட்டம் வருமோ அது மாதிரி அவ்வளோ அவ்வளோ பேர் கிராம மக்கள் கூடி நிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு பாட்டியாச்சே அப்படின்ட்டு நிக்கிறாங்க. இந்த பேத்திக்கு, நம்ம கதையினுடைய ஹீரோயின் ஜான்சிக்கு ரொம்ப பெருமை ஆயிடுச்சு. டேடேப்பா, இவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியம் உள்ள குடும்பத்திலேயா நான் பிறந்திருக்கேன்னு மெல்ல அப்பாட்ட கேட்குறேன். அப்பா அந்த கதையெல்லாம் சொல்றாரு. நான் வந்து எனக்கு உங்க மாமியார், இவங்க மாமனார் இப்படி இருந்தவருங்கிறத சொல்றாரு. அம்மாவும் ஏய் ஜாக்கிரதடி, நீ வாய் தவறி கூட லண்டன்ல இருக்க அதுல இருக்கேன்னு சொல்லிடாத. ஆமா, ஏன்னா அவங்களுக்கு வெள்ளைக்காரங்களே எதிர்த்தவரு, நீ வந்து ஏதாவது உளறிடாத அப்படின்னு சொல்றாங்க. கதையில இவ்வளவு டீட்டெயில் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம சினிமா ரைட்டராகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு அதை படம் பார்க்குற அந்த விஷுவல்ல நீங்க அதை சொல்லும்போது பார்க்கணுங்கிறதுக்காக அந்த கதாபாத்திரங்களா மாறி அந்த இடத்த வர்ணிச்சு அங்க என்னெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற அவங்க பழக்க வழக்கம், ட்ரெடிஷன் எல்லாம் டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ பாட்டி இழுத்துக்கிட்டு கிடக்கு, பார்க்குறா, பாவமா இருக்கு. இப்போ அம்மாவும் சொல்லிட்டா, நீ உளறிடாத, இங்கிலீஷ் இங்கிலீஷ் பேசி தொலைச்சிடாத, ஏன்னா உனக்கு பேரே வேலு நாச்சியார்னு சொல்லு, உன் பேர் என்னன்னா வேலு நாச்சியார்னு சொல்லு, ஜான்சி கின்சின்னு சொன்னா கூட அந்த பாட்டிக்கு தெரியாது, நார்த் இந்தியாவில் இருந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்லாம் தெரியாதுன்னு அவங்க இங்கிலீஷ்லேயே லண்டன் இங்கிலீஷில் பேசிக்கிறாங்க. அந்த கிராமத்து மக்களுக்கு அங்கே வந்திருக்கிறான், அவங்க இந்த ஊர்ல இருந்து போய் லண்டன்ல செட்டில் ஆனவங்க, ஐயா வணக்கம் மரியாதை, நான் அவங்க உங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க அம்மா, உங்க மாமியார், இந்த மாமியார் இருக்காங்கல்ல சுந்தரத்தாய் அம்மா, அந்த அந்த அம்மாவுக்கு நான் தூரத்து சொந்தம்ல, எனக்கு நான் ஒன்று விட்ட பிரமநாயகன் தெரியுமில்ல உங்களுக்கு? அதான் அம்மா பிரமநாயகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் இந்த ஊர்ல பெண்ணு தான் எடுத்தார், அவர் ஊரு அங்கே ராம்நாடு. பிரமநாயகம் ஆமாங்க கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் போய் சொல்றாரு. அது பிரமநாயகம் யாருங்கய்யா? அவர் எங்க தாத்தா இருக்காள்ல, பாட்டன் முப்பாட்டன், அவங்க வந்து வெள்ளைக்காரனை காயப்படுத்தினாள்ல, அவளை காப்பாத்தினது எங்க பிரமநாயகன் தானே. கோட்டையில இருந்து தப்பிச்சு வந்திருக்கும்போது கொஞ்ச நாள் ஒளிஞ்சிருந்தாரு, அது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கப்புறம் அவரு இறக்கப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒரு நாள் கோபத்துல அவனை ஏதோ வந்துட்டான், கண்ணை பார்த்துட்டான்னு பலாருன்னு வெள்ளைக்காரன் அரைஞ்சிட்டார்ல தாத்தாவை. அரைச்சதுல மயங்கி விழுந்துட்டாரு. ஒருவேளை செத்துக்கிட்டு போனான்னா வெள்ளைக்காரன் பேர்ல வருமேன்னு சொல்லி தான் இந்த இடத்த கொடுத்தாரு. இந்த இடத்த சும்மா தானே இருக்கு, சரி அவன் மயங்கி விழுந்துட்டான்ல அடிச்சதுல, அதுல இறக்கப்பட்டு இந்த இடத்த கொடுத்தாரு அப்படின்னு எங்க தாத்தா எங்க பாட்டி சொன்னாங்க. ஸோ அந்த இடம் தான் இது. மிகப்பெரிய ஆளுங்க, இந்த ஊரே பெருமையா இருக்கு. இந்த ஊரு எங்க அவரை எங்க முப்பாட்டன், எங்க தாத்தா, என் பாட்டன், என்ன உறவு அந்த அவரை நினைச்சுதான், அவருக்கு ஏதாவது ஒரு பேர், அவரை நினைச்சுதாங்க நாங்க இருக்கோம். இந்த வெள்ளைக்காரனை கத்தியை கொண்டு போய் காயப்படுத்தினாள்லாம் என்ன சாதாரண ஆளா? இந்த குதிரையிலையா போனாவோ சும்மா அந்த அகழியில இருந்து முதல்ல இருக்கும்னு அது எப்படி போனாவன்னே தெரியல இன்னைக்கும். இந்த கோட்டைக்குள்ள போயிட்டு காயப்படுத்திட்டு வந்துட்டாவல்ல அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் பெருமை அந்த ஹீரோயினுக்கு கூடிக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன செய்யணும், இந்த பாட்டியை நம்ம போட்டோ எடுத்து, அவங்களால பேச முடியாட்டா கூட போட்டோ எடுத்து லண்டன்ல போய் இப்படி இதை ஒரு ஆர்டிக்கல் ஆக்கி, ஒருவேளை லண்டன்ல பிரிட்டிஷ் பீரியடு அங்க இருக்கிற வெள்ளைக்காரங்களுக்கு இது ஒருவேளை அவங்க அதை ஒத்துக்கலைன்னா கூட நம்ம ஃப்ரெண்டு அமெரிக்காவில் இருக்கா, இல்லை இந்தியாவில் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச பப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அந்த பதிப்பகத்துக்கு தொடர்பு கொண்டு இப்படி ஒரு பாரம்பரியம் உள்ள ஒருத்தருடைய குடும்பத்துல நான் வாரிசா வந்திருக்கேன், எங்க தாத்தா இப்படிப்பட்டவர், அவர் வெளியில யாருக்குமே தெரியாம போச்சு, அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் தெரியுமே ஒழிய அவ்வளவு பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரரை தெரியாம போச்சு அப்படின்னு நான் ஆர்டிக்கல் எழுத போறேன்னு அவ டிசைட் பண்ணிக்கிட்டா, கேமரா எடுத்துக்கிட்டா, அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் போய் விசாரிக்கிறா. உங்களுக்கு தெரியுமா இந்த பாட்டியினுடைய கணவரை பார்த்துருக்கீங்களான்னு கிழமைங்கிறாங்க. அவங்களுக்கு பேச தெரியல, ஒவ்வொருத்தட்டியா போய் பேசுறா. அவளுக்கு வந்து வாய் தவறி கூட அந்த இங்கிலீஷ் ஸ்லாங் வருது. கூட இருந்து அம்மா ஏய் சுந்தரா, அவளுக்கு இந்த திருநெல்வேலி ஸ்லாங் வரல. அவ பிறந்து வளர்ந்ததெல்லாம் ராம்நாடா இருந்தா கூட சின்ன வயசுலயே அவள் லண்டன்ல செட்டில் ஆனதுனால அவளுக்கு இந்த திருநெல்வேலி ஸ்லாங் வரல. இப்ப அதுக்குள்ள வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது ஓடி வந்தாங்க. பாட்டிக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் பால் ஊத்துறாங்க, நீங்களும் போய் ஊத்திருங்க, போயிடுச்சுன்னா அப்புறம். இப்ப அந்த அம்மா வந்து பொண்ணை கூட்டிக்கிட்டு, ஏய் பாருடி, பாட்டிக்கு கடைசி நீ கொள்ளு பேத்தி, நீ வயசானவர், என்னங்க பேத்தி, நீ பால் ஊத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பாலை கொண்டு போய் ஊத்துறதுக்கு அப்படியே போறான். போன உடனே இப்போ தான் முதல் முறையா பாட்டி கண்ணை திறந்து மெதுவா பாக்குறான். பார்த்துட்டு அப்படியே கேட்குறான். இவன் ஏதோ சொல்றான், நான் அவங்க பொண்ணு இல்லை, வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் என்பது எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் அப்படி அங்க இருக்காங்கல்ல வேற ஊர்ல அப்படிங்கிற மாதிரி ஏதோ புரிய வைக்கிறான். அவ அதெல்லாம் கேட்கல. அந்த பாட்டி மெல்ல திறந்து அந்த அங்க நான் ஒரு மரப்பெட்டி வச்சிருக்கேன், அந்த பெட்டியில என்ன வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? கேள்விப்பட்டிருக்கேன் பாட்டி. கத்தில கத்தில கத்தி, அது வெள்ளைக்காரனை காயப்படுத்தின கத்தின்னு சொல்றாவளா எல்லாரும்? ஆமா ஆமா பாட்டி, அவ்வளவு தைரியமா போய் கோட்டையில வெள்ளைக்காரனை காயப்படுத்தி இந்த ரத்தமே இருக்காம வெள்ளைக்காரன் ரத்தம் அந்த கத்தியில, இந்த மாதிரி கத்தி காதுகிட்ட சொல்றான். இல்ல மற்றவங்களையெல்லாம் தள்ளி அங்க தள்ளி போக சொல்லு, இல்ல அப்படி போக சொல்லு, எல்லாம் போக சொல்லு அப்படின்னு கத்துறா. போக சொல்லு போக சொல்லுன்னு கிளவி கத்துனோடனே அப்பா ஏதோ அவங்க தனியா பேசணுங்கிறாங்கன்னு எல்லாரையும் தள்ளி போக சொல்லிட்டு காதுகிட்ட கூப்பிட்டான். எல்லாம் உண்மையிலேயே உன்கிட்ட உன் பேரும் தெரியல, ஒரு அளவும் தெரியல, நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்றேன் பாரு.
வெள்ளைக்காரன் காலத்துல என் வீட்டுக்காரரு, என் புருஷன் சவர தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ. வெள்ளைக்காரனுக்கு அவங்க தான் அவன் இந்த கோட்டையில போய் சிறைச்சு விடுவாவோ, சவர கத்தி வச்சிருந்தாவோ. ஆனா சவரமும் பண்ண தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. யார்கிட்டயோ போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்து வெள்ளைக்காரனுக்கு ஒரு ஆள் கிடைக்கலன்னு இவரை கூட்டிட்டு உள்ள போவான். இவர் எப்படியாவது ஆள் இல்லைன்னாலும் உள்ள போவாரு. போயின்னா உடனே உட்காருன்னா உட்காருவான், எந்திரினா எந்திரிப்பான். அப்போ இளவு தெரியாது இல்லை சவரம் பண்ண. அதனால கத்தியை வச்சு தாறுமாறா இழுத்ததுல கன்னத்துல அப்படி அந்த கத்தி கிழிச்சு ரத்தம் வந்துச்சு. ஒரு வெள்ளைக்காரன் விட்டான், இன்னொருத்தன் விட்டான். கடைசியில ஒருத்தனுக்கு கோவம் தாங்காம பழாருன்னு அரைஞ்சிட்டான், மயங்கி விழுந்துட்டாரு. அதுல கிடைச்ச இடம் தானே இது. அந்த காயத்துல, அந்த கத்தியில அவரு காயப்படுத்தினா உள்ள அந்த கத்தியில அந்த வெள்ளைக்காரனோட கன்னத்துல இருந்து வந்த ரத்தம் இருக்கு. இது யாருக்கும் தெரியாது. அவரு செத்து போயிட்டா உள்ள எல்லாரும் என்ன என்கிட்ட கேட்டப்ப, ஏமா என்ன வெள்ளைக்காரனை காயப்படுத்தின கத்தியா நீ வச்சிருக்க, அவ்வளவு பெரிய ஆளா உங்க வீட்டுக்காரர்? ஆமான்ட்டேன், அது உள்ள வச்சுட்டேன். யாருக்கும் தெரியாது, யார்ட்டையும் சொல்லிடாத. இந்த கத்தி அப்படியே நான் புதைக்க இல்லையா ஒரு இடம் எரிச்சிடாது, என்னை புதைக்கும் போது அதுலயே இதையும் புதைச்சிருங்க. சொல்ல யார்ட்டையும் சொல்ல, நான் செத்து போயிட்டான். பாலை ஊத்துனா க்ளோஸ் பாட்டு. அப்படியே ஷாக்கான இந்த ஜான்சிங்கிற பொண்ணு. அட பாவிகளா, நம்ம முப்பாட்டனோ பாட்டனோ நம்ம உறவு முறையை நான் சொல்றதை வச்சுக்கிட்டு don't get confused. So நம்ம தாத்தா வெள்ளைக்காரனுக்கு சேவ் பண்ண அந்த கத்தி, அதுல இருக்கிற அந்த காயத்தையா இவனுங்க கூர் வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க, அதை போய் ரத்தம் தோய்ந்த கத்தின்னு வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. பாட்டி தான் இன்னைக்கு உண்மையை சொல்லிட்டாரு, நம்ம யார்ட்டையும் சொல்லக்கூடாது, அம்மா அப்பாட்ட கூட சொல்லக்கூடாது. நம்ம ஏன் பாட்டி பேரையும் பரம்பரை பேரையும் கெடுக்கணும்? அப்படியே அழுதா, பாட்டின்னு அழுதா. அப்பா ஆறுதல் சொன்னார், அம்மா ஆறுதல் சொன்னாரு. என்ன சொன்னாங்க பாட்டின்னு அம்மா கேட்டா. அவங்க வச்சிருக்கிற அந்த தாத்தா பயன்படுத்தின அந்த பெட்டியை அப்படியே அவங்களுடைய புதைக்கும் போது அந்த சமாதியில இதையும் புதைச்சிட சொல்லிட்டு செத்து போயிட்டான் அப்படின்னு புழுகிட்டான். இப்ப கடைசியில கதையை முடிக்கும் போது அதே மாதிரி அந்த பாட்டி ஆசைப்பட்டபடி அந்த தாத்தா பயன்படுத்திய அந்த சவர கத்தியை அந்த பெட்டிக்குள் வைத்து அவளுடைய சமாதியோடு அதை புதைத்தார்கள். இன்றும் நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் பாபநாசம் என்ற அந்த கிராமத்திற்கு சென்றால் அங்கு ஒரு சமாதி இருக்கிறது. கும்பினிக்காரனை காயப்படுத்திய குருதி வழியும் கூர்வாள் இங்கு புதையுண்டு கிடக்கிறது என்று என் பாட்டியின் சமாதியுடன் இந்த ஊர் மக்களை அந்த போர்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறது. எங்கள் பாட்டி சமாதியில் புதைக்கப்பட்ட அந்த கூர்வாளை பற்றிய ரகசியத்தை இப்படி ஒரு போர்டு வந்து இன்னும் மக்கள் அங்கு போய் டூரிஸ்ட்லாம் வராங்க வெளியூர்கள்ல இருந்து, ஏமாற்றி கொண்டிருக்கிறதுன்னு முடிச்சேன்.
இப்போ ஒரு படம் பண்ற அளவுக்குரிய கதையா இது? ஷார்ட் ஃபிலிமுக்கு தான் தாங்குமா? அதுதான் இங்க வர்ற யங்ஸ்டர்ஸ்னுடைய ப்ராப்ளம். இந்த கதையை என்கிட்ட கொடுத்துருங்க சார், நான் படம் பண்ணிடுறேன். பண்ண முடியாது. இந்த கதை படத்துக்குரிய 2 மணி நேர கதையா இருந்தா இன்னும் நிறைய லவ் எல்லாம் போட்டு லண்டன்லாம் போய் ஷூட் பண்ணி இவனுங்க பண்றானுங்கள்ல 200 கோடி 300 கோடி, இதுக்கு நடிக்கிறதுக்கு ஆர்டிஸ்டும் வரமாட்டான். இதெல்லாம் வந்து படம் பண்ணீங்கன்னா ஒரு வேஸ்ட் பண்ணி ஒரு வெளிநாட்டுக்கு போகணுங்கிறதுக்கு டைரக்டர் ஆசைப்பட்டு அவன் அந்த ப்ரொடியூசர் எப்படியும் தெருவுக்கு கொண்டு வரணுங்கிற முடிவோட நிறைய செலவழிச்சு லண்டன்ல ஷூட் பண்ணி ஒரு காதலனை வச்சு டூயட் பாடி இந்த கதை அடிபடும். அவ்வளவுதான். இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், ஒரு டெலிஃபிலிம் எடுக்கலாம். ஒரு அந்த சாவு அந்த பாட்டியினுடைய டெத் பெட்ல இருந்து கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓப்பனிங்ல இருந்து ஃப்ளாஷ்பேக்லாம் இல்லாமல் அப்படி பண்ணணும்னு செலவு பண்ணால் பீரியடிக்கெல்லாம் அந்த மாதிரி கோட்டையை காமிச்சு அதுக்குள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த தாத்தா போறாருன்னா அதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டு இப்படி தான் பண்ணுவாங்க வழக்கமாக, பெருசாக பாகுபலி மாதிரி. அப்படிக்காக நான் அந்த மாதிரி ஐடியாவில் நான் இந்த கதையை எழுதலை. ஒரு சின்ன ஷார்ட் ஃபில்மாக அந்த பாட்டியினுடைய ஆரம்பம் முடிவு எல்லாமே அங்கேயே ஒரே லொக்கேஷனில் முடிக்கிற மாதிரி கதைகள் எழுதலாம். ஒரு இளம் இயக்குனர் இதை நம்ம ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம் சார், எனக்கு கொடுங்க சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஆர்வமாக கேட்டிருக்கிறாரு. ஒருவேளை அவர் உண்மையிலேயே அந்த ஆர்வத்தை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணி இன்னொருத்தர் கதையை வாங்கி பண்ணணுங்கிற ஆர்வம் உள்ள ஒரு மனிதரை இப்போதான் நான் பார்க்குறேன். அவர் நல்லா இருக்கு நம்மளே பண்ணுவோம்னு சொல்றாரு. உண்மையிலேயே பண்ணாருன்னா என் கதை கெடாமல் அதுக்கு திரைக்கதை வசனம் நானே எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்து எனக்கு அந்த லிபர்ட்டி கிடைச்சா அந்த படம் மிகப்பெரிய, இந்த ஷார்ட் ஃபிலிம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஸோ குருதி வழியும் கூர்வாள் மூலம் உங்களை ஒரு சின்ன கதையில நான் உங்களை சிரிக்க வச்சிருக்கேன், சிந்திக்க வச்சிருக்கேன். ஸோ இது யாரையும் மட்டம் தட்டியோ கிண்டல் பண்ணியோ ஃப்ரீடம் ஃபைட்டரை பற்றி டீக்ரேட் பண்ணுறோங்கிற அர்த்தம்லாம் இல்லை. It's called satire, அவ்வளோதான். ஸோ அடுத்த எபிசோடில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது. அடுத்த கதை கேளுங்கள்ல இன்னொரு கதையை, அருமையான கதையை சொல்லி அதில் உங்களை சந்திக்க வர்றேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் Kasi.Dhinakar. வணக்கம்.